ஒருத்தவை காலையில ஆறு மணிக்கு அலாரம் வச்சான் சரி அது தன்னுடைய வேலையை சரியா செஞ்சிச்சு ஆறு மணிக்கு அது சரியா அடிச்சுச்சு ஓகே இவன் என்ன பண்றான் அதை எடுத்து கட் பண்றான் உச்சு கொட்டி கட் பண்றான் இது வேற தூங்க விடாம தொந்தரவு பண்ணுதுன்னு வச்சதே அவன் தான் வச்சதை அவன் அதை திட்டி கட் பண்றதும் அவன் தான் அம்மாவாசு அன்னைக்கு அகத்தி கீரை கட்டை எடுத்துக்கிட்டு மாடு எங்க இருக்கோ அந்த இடத்துக்கு போய் இவன் தேடி போய் கொடுப்பான் சரி அதே மாடு மறுநாள் அவன் போற வழியில குறுக்கால வந்தா சீ அந்தாண்ட போங்கிறான் சாப்பிடுங்க சாப்பிடுங்குறான் மறுநாள் வந்து ச்சீ அந்தாண்டா போங்கிறான் கொடுத்ததும் அவன்தான் விரட்டுறதும் அவன் தான் கரெட்டுதான் நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு இளநீர் பாயாசம் வாங்குறான் பயந்துட்டேன் விலைய சொன்னோனே என்ன இம்மா விலை விற்கிறாங்கன்னு விமர்சனம் பண்றான் சாப்பிட்டு பார்த்துட்டு விலைக்கேத்த ருசி இருக்குதையா அப்படின்னு பாராட்டவும் செய்கிறான் விமர்சனம் செஞ்சது அவன் தான் பாராட்டம் செஞ்சதான் தான் அதெல்லாம் விடுங்க ஒரு இன்பம் நடந்துருச்சுன்னா கோவிலுக்கு போய் உன்னை போல் ஒரு தெய்வம் இல்லைங்குறான் உண்மை ஒரு துன்பம் நடந்துருச்சுன்னா நீலா ஒரு தெய்வமானு கேட்கிறான் அப்ப இல்ல இதுக்கு எல்லாரும் கை தட்டிருப்பாங்க ஏன் தட்டலன்னா எல்லாரும் கேட்டிருக்கோம் நான் உட்பட அப்ப நேரத்திற்கு தகுந்தாற்போல் தன் எண்ணத்தையும் செயல்பாட்டையும் மாற்றிக் கொள்ளக்கூடிய இயல்பை கொண்டவன் மனிதன் அதற்காக மனிதன் என்ன கெட்டவனா அதான கேடு கெட்டவனா இல்லை கெட்டவன் சொல்லிட்டு நீ பாட்டி இருக்க கூடாதா ஜெயகாந்தன் அவர்கள் அருமையாக சொல்லுவார் வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்திற்கான நியாயம் அருண்